அன்பான கடவுளுடைய பிள்ளைகளே, இந்த காலையிலே உங்களை பார்ப்பது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்களுக்காக நான் வேதத்திலே ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். சங்கீதம் முப்பத்தி ஏழாம் சங்கீதம் ஆறாம் வசனம். உன் நீதியை வெளிச்சத்தைப் போலவும் உன் நியாயத்தை பட்ட பகலைப் போலவும் விளங்க பண்ணுவார். உங்கள் நீதி வெளிச்சத்தை போல, நியாயத்தை பட்ட பகலை போல விளங்க பண்ணுகிறவர். வெளிச்சம் இல்லாமல் இருள், பட்ட பகல் இல்லாமல் இருள். ஐயோ, ஆனால் தேவனுடைய பார்வையிலே நம்மை எப்படி நீதியாக ஏற்றுக்கொள்கிறார். சங்கீதம் முப்பத்தி ஏழாம் சங்கீதம் மூணு முதல் ஐந்து வசனம் வரைக்கும் வாசிக்கும் பொழுது, கர்த்தரை நம்பி நன்மை செய்ய வேண்டும், தேசத்தில் குடியிருந்து சத்தியத்தை மேய்ந்து கொள்ள வேண்டும், கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாக இருக்க வேண்டும். அதுதான் நீதி. அவரிடத்தில் மனமகிழ்ச்சியாக இருக்கணும், வழியை கர்த்தருக்கு ஒப்புவிக்க வேண்டும், தேசத்தில் குடியிருந்து சத்தியத்தை மேய்ந்து கொள்ள வேண்டும், அவரை நம்பி நன்மை செய்ய வேண்டும். இப்படிப்பட்ட ஒரு காரியத்தை செய்யும் போது தேவன் அதை நீதியாக ஏற்றுக்கொண்டு அந்த நீதியை வெளிச்சத்தை போலவும் உன் நியாயத்தை பட்ட பகலை போலவும் தேவன் மாற்றுகிறார். ஒரு பட்ட பகல் எப்படி வெளிச்சமாயிருக்கும் தெரியுமா? ஐயோ, பூரணமாயிருக்கும். அன்பு சகோதரனே, சகோதரியே, உன் வாழ்க்கையில ஒரு வெளிச்சம், ஒரு பட்ட பகலை போல வெளிச்சம், சூரியனை போல வெளிச்சம் உண்டாக, ஒரு ஆசீர்வாதம் உண்டாக ஆண்டவர் பார்வையில இப்படிப்பட்ட ஒரு காரியத்தை நீங்கள் செய்ய வேண்டும். அதை செய்யும் பொழுது ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்கு அவர் சிறு ஜெபம் செய்யட்டும். அன்பின் ஆண்டவரே, வழியை கர்த்தருக்கு ஒப்புவிக்க வேண்டும், அவர் மேல் நம்பிக்கை இருக்க வேண்டும், பூமியிலே குடி சத்தியத்தை மேய்ந்து கொள்ள வேண்டும், கர்த்தரை நம்பி நன்மை செய்ய வேண்டும். இப்படிப்பட்ட காரியத்தெல்லாம் உங்க பிள்ளைகள் செய்யும் பொழுது அதை நீதியாக ஏற்றுக்கொண்டு ஆண்டவர் இவங்க செய்யற காரியத்தை வெளிச்சமாய் மாற்றி இருளை போக்கி ஆசீர்வாதத்தை கொடுக்கிறீரப்பா. தயவு செய்து அப்படி கொடுத்த இந்த பிள்ளைகளை ஆசீர்வதியும். மனம் இறங்கும். இந்த வார்த்தைகளை கேட்கிற பிள்ளைகள் குடும்பத்தில் கட்டாயம் கட்டாயம் நூற்றுக்கு நூறு அற்புதம் உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.